வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் பிறந்து விட்டாச்சு. இந்த வருடத்திலாவது வாழ்க்கை நமக்கு செட்டில் ஆகிற மாட்டோமா? வாழ்க்கையில் நிரந்தரமான நிம்மதியான ஒரு வருமானத்தை பெற்றுக்கொண்டு நிம்மதியான வாழ்க்கை நம்ம வாழ்ந்துட முடியாதா? கடன் இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துட முடியாதா? நோய் இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துட முடியாதா? எதிரி இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துட முடியாதா என ஏங்கி தவிக்கக்கூடிய மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எந்த வழியில் உங்களுக்கு புதையல் யோகம் கிடைக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தினுடைய புத்தாண்டு பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களை, ஜோதிட சாஸ்திரப்படி பணவரவை சொல்லக்கூடிய வீடுகள் இரண்டு, ஐந்து, எட்டு மற்றும் பதினொன்று. இந்த வீட்டின் வழியாக தான் பணவரவு வரும். சில பேர்த்துக்கு அது லாட்ரி டிக்கெட், புதையல், இந்த குதிரை ரேஸு, ட்ரேடிங்கு, இந்த பெட் மேட்ச்சு, இல்லைனா பூர்வீக சொத்து, வாழ்க்கை துணையின் வழியில் சொத்து, இப்படிப்பட்ட லாபங்கள் கிடைக்கும். சில பேர்த்துக்கு மண்ணில் லாபம் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் சம்மந்தமான வியாபாரத்தில் பெரிய அளவு ஒரு கமிஷன் பார்க்கு. இதில் ஏதாவது ஒன்றாவது நமக்கு அமைந்து விடாதா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்களா? அப்படிப்பட்ட உங்களுக்கு முதல்ல இந்த மிதுனராசிக்காரனுக்கு இந்த இரண்டாம் வீடு அப்படின்றது கடகம். அந்த கடகத்தில் எந்த விதமான கிரகங்களும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இல்லை. பெரிய வருடக்குழுன்னு சொல்லக்கூடிய சனியோ ராகுவோ குருவோ கேதுவோ கிடையாது. அந்த கிரகத்தினுடைய பார்வையாவது இருக்குதா அப்படின்னா இல்லை. அதனால நிச்சயம் குடும்ப நிலை வருமானத்தில், குடும்ப உறவுகளிடமிருந்து வரக்கூடிய வருமானத்தில் எந்த விதமான பெரிய மாற்றமும் கிடையாது. அதுக்கடுத்து ஐந்தாம் வீடு. ஐந்தாம் வீடுங்கிறது துலாம். அந்த துலாமை உங்கள் ராசியில் ஜென்மத்தில் அமரக்கூடிய குரு பகவான் பார்க்குறார் ஐந்தாம் பார்வையாக. அப்போது கண்டிப்பாக ஆன்மீக வழிகளில், தெய்வ வழிகளில், தெய்வ வழிபாடுகளில், ஆன்மீகம் அப்படின்ற ஒரு துறையில் உங்களுக்கு ஏதோன ஒரு வழியில் லாபம் பணமாக கிடைக்கும், புதையல் கிடைக்க யோகம் இருக்குது. அடுத்து காதல் மற்றும் பிள்ளைகள் வழியில் லாபங்கள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. கல்வித்துறையில், படிப்பு துறையில் லாபங்கள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. மருத்துவத்துறையில் லாபம் கிடைக்க வாய்ப்புண்டு. இந்த மூன்று துறையிலும் எதிர்பார்க்காத பண வரவு புதையல் மாதிரி கிடைக்க யோகம் இருக்குது. தங்க நகை கிடைக்கும். தங்க நகை சம்பந்தமான பிரச்சனை தீரும். அடமானதுலேருந்து மீட்டெடுப்பீங்க, அல்லது வழி பயணத்தில் தங்கம் கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. அடுத்தபடியாக எட்டாம் வீடு, மிதுனத்திற்கு எட்டாம் வீடு மகரம். இந்த மகரத்துலேயும் எந்த கிரகங்களும் கிடையாது, எந்த கிரகத்தினுடைய பார்வையும் இல்லை. ஸோ இதற்கு அடுத்தபடியாக பதினொன்றாம் வீடு, மிதுனத்திற்கு பதினொன்றாம் வீடு மேஷம். அந்த மேஷத்துலையும் எந்த விதமான கிரகங்களும் கிடையாது. ஆனால் கும்பத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகுனுடைய பதினொன்றாம் பார்வை மேஷத்திற்கு உண்டு.
அப்போது வெளிநாடு யோகம், சொத்து பாக பிரிவினை பிரச்சனையால் பங்கு கிடைப்பது, ஷேர் மார்க்கெட்டு ட்ரேடிங்கு அல்லது ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம், ஒரு பணவரவு கிடைப்பது, உறவுகளுடைய இழப்பால் அல்லது பிரிவால் ஒரு பண லாபம் கிடைக்கிறது, உங்களுக்குன்னு ஒரு பங்கு செட்டில்மெண்ட் கிடைக்கிற யோகம், வாழ்க்கை துணை, தவறான துணையை நம்ம தேர்ந்தெடுத்துட்டிங்கன்னா அந்த துணையிடமிருந்து ஒரு விடுதலை விமோச்சனம் கிடைத்து அதன் மூலமாக பண ஆதாயம் கிடைப்பது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லையும் ரியல் எஸ்டேட்டு, மண் கட்டுமான தொழில்துறைகள், எலக்ட்ரிக்கல் சம்பந்தமான தொழில்துறைகள், ரியல் எஸ்டேட் சம்பந்தமான விஷயங்கள், இதன் மூலமாக பெரிய லாபம் பார்ப்பீங்க மிதுனராசிக்காரங்க. அதில் லாபங்கள் உண்டு. மேலும் இன்னொரு திருமண வாழ்க்கை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு, முதல் திருமணம் சரியாக அமையாதவர்களுக்கு மறுவாழ்க்கை கொடுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அந்த மறுவாழ்க்கையில் அமையக்கூடிய துணையால் உங்களுக்கு பெயரும் புகழோடு பணமும் கிடைக்கும். அதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திங்க. முக்கியமாக மிதுனராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனி கிடையாது, ஏழரை சனி கிடையாது, ராகு கேதுக்கெல்லாம் தொந்தரவு கிடையாது. ஜென்மத்தில் மட்டும் குரு பகவான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மே மாதத்திற்கு பிறகு வந்து அமர்கிறார். அதனால் முடிந்தளவு சைவத்தை கடைபிடிப்பது நல்லது. மற்றும் அரச மர வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய அளவு நன்மைகள் நடக்கும். சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.